இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். மனசெல்லாம் உனை எழுதி. மனம் இருபத்தி எட்டு. நந்தினியின் வளைகாப்பு பல சினிமா பிரபலங்களுக்கு இடையில் கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. கன்னத்தில் சந்தனம் என்ன தாய்மை பூரிப்புடன் நந்தினி அமர்ந்திருந்தாலும் கண்கள் என்னவோ அங்கும் இங்கும் அலையும் சுரேந்தரோடு ஊஞ்சலாடி கொண்டிருந்தது. அவளின் பார்வையை உணர்ந்த நரேன், அனி, அண்ணா எங்கேயும் போக மாட்டாரு, வர்றவங்கள ரிசீவ் பண்ணிட்டு இருக்காரு, அவ்வளவுதான் என்று மெல்ல அவளுக்கு மட்டும் கேட்கும் குரலில் கூறி கேலி செய்தான். திருச்சியிலிருந்து வந்த பின் நந்தினி மாமியாரை எப்படியோ மனம் மாற்றி அவரையும் நரேனையும் ஈசிஆர் வீட்டுக்கே அழைத்து சென்று விட்டாள். அதன் பின் நரேனுக்கும் நந்தினிக்கும் அழகான அண்ணி மைத்துனன் பந்தம் மலர்ந்து இருவரும் கேலியாக பேசிக் கொள்ளும்படி வளர்ந்திருந்தது. அப்படி ஒரு நாள் பேசுகையில், கேஸ் இவ்ளோ சீக்கிரம் முடியும்னு நான் நினைக்கவே இல்லை நரேன், ஆறு மாசத்துல கேஸ் க்ளோஸ் ஆயிடுச்சே என்று வருந்தி அவனிடம் வினவ, அவளுக்கு என்ன அவசரமோ, ஏதேதோ மெடிக்கல் சர்டிபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணி ஆறு மாசத்துல முடிக்க வச்சிட்டா. இப்போ சீரியல்ல வில்லியா நடிக்கிறா இல்லையா, ரொம்ப பிஸியா, கேஸுக்காக அலைய முடியாதான் அவளோட லாயர் சொன்னாரு. எப்படியோ போன விட்டுட்டேன் அண்ணி என்று சலிப்புடன் கூறினான். என்ன நந்தினின்னு கூப்பிடுங்களேன், நான் உங்களை விட சின்னவதானே என்று நூறாவது முறையாக நந்தினி கேட்க, இல்ல அன்னிக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அது வயசை வச்சு வர்றதில்ல, உறவை வச்சு வர்றது. அப்படி பார்த்தா உங்க குணம் தான் என்ன பேர் சொல்லி கூப்பிட விடாம தடுக்குது என்று கூறினான். அப்ப எனக்கு உங்ககிட்ட உரிமை இருக்கு, நான் சொன்னா நீங்க கேப்பீங்க அப்படியா நரேன் என்று அவள் கொக்கி போட, கண்டிப்பா உங்க வார்த்தையை தட்டுவேனா என்று தானாக வந்து மாட்டினான். அப்போ மீனா கிட்ட பேசி பழகி பாருங்க, அவளுக்கும் உங்களுக்கும் செட் ஆகும்னா நான் உங்க வீட்டுல பேசுறேன் என்று சொல்ல, ஏற்கனவே கல்யாணமாகி இப்போ இப்படி சரி வருமா என்று தயங்கினான். கேட்டு பாப்போமே என்று நந்தினி சொல்ல, அப்ப பழகி பாக்குறதெல்லாம் தேவையில்ல, நீ உங்க ஃப்ரெண்டு தானே அவங்க, கண்ணை மூடிட்டு கூட கல்யாணம் பண்ணிக்குவேன் என்று அவன் சம்மதத்தை தெரிவித்ததும் அதே சூட்டில் கணவன், மாமியார், மீனாட்சி, மீனாட்சியின் அக்கா என்று அனைவரிடமும் பேசி திருமண ஏற்பாடுகளை ஆரம்பிக்க வைத்து விட்டாள். ஆனால் மீனாவோ, ஓ வளகாப்பு முடியட்டுண்டி, அப்புறம் இதெல்லாம் பார்த்துப்போம், குழந்தை பிறந்ததும் நானே தான் வச்சுக்குவேன் என்று சலுகையாக பேசியவளிடம், உனக்கு நரேனோட பாஸ்ட் பத்தி ஒண்ணு வருத்தம் இல்லையே என்று தோழியிடம் வினவினாள் நந்தினி.
பாவமா இருந்ததுடி. அஞ்சு வருஷம் ஒருத்தி அன்பா இருந்ததா நம்பி இருக்காருன்னா அவ மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருப்பாருல்ல. அதை விட அம்மா அண்ணான்னு ரொம்ப பாசமா இருந்திருக்காரு. அவளுக்காக தான் கோவிச்சுட்டு போயிருக்காரு. எப்படிப்பட்ட நல்லவன நான் எங்க போய் கண்டுபிடிப்பா சொல்லு என்ற ஆரம்பத்தில் நரேனை உணர்ந்து பேசியவள் கடைசியில் நந்தினியை கேலி செய்து முடித்தாள். வளைகாப்பு முடிந்தவுடன் அவர்களுக்கு நிச்சயதார்த்தம் நடத்த முடிவு செய்திருந்தனர். நரேன் அதிக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அனைத்தையும் முன்னெடுத்து செய்தான். அவனுக்கு துணையாக வினோதும் வந்து இறங்கிவிட இருவரும் சிரிப்பும் கேலியுமாக வேலைகளை பகிர்ந்து செய்தனர். தர்ஷினி கணவருடன் வந்து மகளுடன் கலந்து கொண்டாள். வந்தவர்களை வரவேற்ற சுரேந்தர் பின் அந்த வேலையை நரேனிடமும் வினோதிடமும் ஒப்படைக்க வினோத், மாமா எனக்கு அக்கா கூட இருக்கணும் மாமா, நீங்க சின்ன மாமாவுக்கு துணையா அதோ அந்த பச்சை புடவை பொண்ணை கோத்து விடுங்க என்று சொல்லிவிட்டு ஓடிவிட்டான். யாருடா அது என்று கேட்டுக்கொண்டு சுரேன் திரும்ப நரேன் வெட்கம் கொண்டு அண்ணனுக்கு அருகில் வந்து நிற்க அங்கே யாரிடமோ பேசிக் கொண்டிருந்த மீனாட்சி தன்னை சுரேன் அழைப்பதை உணர்ந்து, சொல்லுங்க மாமா என்று வந்து நின்றாள். வர்றவங்கள நரேன் கூட சேர்ந்து வீட்டு பொண்ணா ரிசீவ் பண்ணுடா என்று பொறுப்பை அவளிடம் கொடுத்து விட்டு நகர்ந்தான். நரேன் முகத்தில் தெரிந்த வெட்கத்தை கண்ட மீனாட்சி, ஹலோ, என்ன கனவா? சும்மா வர்றவங்கள வாங்கன்னு சொல்லதான் போறோம், அதுக்கே இப்படி பல்ல காட்டுறீங்க என்று உதட்டில் சிரிப்பை ஒளித்துக் கொண்டு சொல்ல, ஒரு மாசத்துல உனக்கு வாய் கூடி போச்சு மதுரை, என்கிட்ட தானே வருவ, உன்னை வச்சுக்கிறேன் என்று சிறு பிள்ளையாக சினுங்கினான் நரேன். அவன் முகத்திலிருந்து புன்னகையை நிறைவுடன் கண்டனர் நந்தினியும் சுரேந்தரும். கை நிறைய வளையல் அடுக்கி மகிழ்ச்சியோடு அமர்ந்திருந்தவள் அடுத்து நரேன் மீனாவின் நிகழ்வுக்கு தன்னால் இயன்றவரை வீட்டின் மூத்த மருமகளாக எடுத்து செய்தாள். காலை வளைகாப்புக்கு வர இயலாமல் நளினா மாலை நிச்சய வைபத்துவுக்கு வந்திருந்தாள். அவள் நந்தினியின் மன்னிப்பிலும் சுரேனின் வழிகாட்டுதலிலும் நிறைய மாறியிருந்தாள். ஆரம்பத்தில் சின்ன சின்ன கேரக்டர் ரோல் கிடைக்க அதை பற்றி கொண்டு தன் நடிப்பு திறமையால் இப்போது இரண்டாம் முறையாக சினிமாவில் முன்னணி நடிகையாகி இருந்தாள். மீனாட்சி முகத்தில் சிவைப்பை மறைக்க முடியாமல் நரேனும் மேடையில் அமர்ந்திருக்க பார்வதி கண்கள் பணிக்க, அப்ப ஏதோ அவசர குளமா நடந்து அழிஞ்சு போச்சு அவனோட கல்யாணம். இப்ப எல்லாரோட ஆசீர்வாதத்தால அவன் நல்லா இருந்தா அதுவே போதும் எனக்கு என்று மூத்த மருமகள் கைகளை பற்றி கொண்டார். எல்லாமே ஒன்னாலதான் நந்தினி, நீ மட்டும் கோவப்பட்டிருந்தா இந்நேரம் இந்த குடும்பம் செதறி போயிருக்கும் என்று அவளது கரத்தை கண்களில் வைத்துக் கொண்டு நன்றி நவில, அத்த இது ஏன் குடும்பம், நீங்க வேணா பாருங்க, என்ன விட மெயினா தான் உங்களுக்கு பெட்டாக போறா என்று மாமியாரை கேலி பேசி இயல்புக்கு கொண்டு வந்தாள். அடுத்த நாலு மாதத்தில் திருமணம் என்று நிச்சயிக்கப்பட்டது. லேகாவின் நினைவுகளை அனைவரும் தூக்கி எறிந்தாலும் ஒரு வருடம் கழித்தே மறுமணம் செய்ய விருப்பம் என்று நரேன் கூறியதாலும் மீனாட்சிக்கு அதில் எந்த தடையும் இல்லாததாலும் அடுத்த நாலு மாதத்திற்கு இருவருக்கும் காதலிக்க நேரம் வழங்கிவிட்டது இரு குடும்பமும். அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் விதமாக அழகிய பெண் குழந்தையை ஒரு நாள் மாலை பொழுதில் ஈன்றெடுத்தாள் நந்தினி. அவளின் தாயும் மாமியாரும் அவளுக்காக வாசலில் காத்திருக்க சுரேனின் கையை பற்றி கொண்டு கடைசி முறையாக குழந்தையை வெளியே தள்ளும் முயற்சியில் அவள் கொடுத்த அழுத்தத்தில் சுரேன் கண்கள் கண்ணீரில் மிதந்தது. குழந்தையின் அழுகுரல் கேட்டு சிரமத்துடன் கண் திறந்தவள் அதனை சுரேன் நடுங்கும் கரங்களுடன் வாங்குவதைக் கண்டு அகமகிழ்ந்தாள். நரேன், வினோத், தர்ஷினி, மீனாட்சி என்று இளையவர்கள் குழந்தைக்கு வேண்டியதை அள்ளிக் கொண்டு வர சகுந்தலாவும் பார்வதியும் பத்தியும் கைமருந்து என்று நந்தினியை தாங்கினர். நாட்கள் அழகாய் அந்த பிஞ்சு பாதங்களை வருடியபடி கடந்தது. நரேன் மீனாட்சி திருமணம் நடைபெறும் போதே குழந்தையின் பெயர் சூட்டு விழாவையும் ஏற்பாடு செய்து குழந்தைக்கு மூன்று மாதம் ஆகும் வரை பட்டு என்று அழைத்து குடும்பமே தலையில் வைத்து ஆடியது. அடிக்கடி மீனாட்சி குழந்தைக்காக வர அது நரேனுக்கு வசதியாகி அவளை வம்பிழுக்கவும் அவ்வப்போது காதல் செய்யவும் பயன்படுத்தி கொண்டான். கையில் இருந்த குழந்தையை தாயிடம் கொடுத்துவிட்டு ஓடியாடி தன் தோழியின் திருமண வேலையாக நந்தினி அலைய நரேந்திரன் மிகவும் குறைப்பட்டான். இப்படி நீங்க திடீர்னு பொண்ணு சைடுன்னு சொல்லி என் மனசை உடைச்சிருக்க வேண்டாம் அண்ணி, என்னை விட உங்களுக்கு மதுரை தான் முக்கியம் இல்ல என்ற முகத்தை தூக்கி வைக்க அவனை வினோத் கேலி செய்து மீனாட்சியிடம் மாட்டி வைத்து வேடிக்கை பார்த்தான். மகிழ்ச்சியும் நிறைவுமாக திருமணம் நடைபெற நரேனின் முகமும் மீனாட்சி முகமும் சந்தோஷத்தில் நிறைந்திருந்தது. நந்தினியும் சுரேந்தரும் ஒரு நொடி அவர்கள் திருமண நிகழ்வை நினைத்துக் கொண்டனர். அவன் முகத்தில் தெரிந்த வருத்தத்தைக் கண்டு, நாம அடுத்த வாரம் பட்டு கூட சேர்ந்து போட்டோ ஷூட் எடுத்து ஆல்பம் போடலாம், அடுத்த உங்க மியூசிக் ஆல்பத்துக்கு நம்ம போட்டோ தான் கவர், சரியா என்று கணவனின் மனம் அறிந்து அவனை இயல்பாக்கினாள் நந்தினி. மாலை பட்டுவுக்கு பெயர் சூட்டு விழா. அனைவரும் ஆளுக்கு ஒரு பெயருடன் வந்து அதை வைக்க வேண்டும் என்று உரிமை சண்டையிட நந்தினியின் முடிவே இறுதியானது என்று கூறிய சுரேன் நந்துவுடன் சிரித்தபடி அவர்களுக்கு பின்னால் இருந்த ஸ்கிரீனை விளக்கினர். அதில் பொன் எழுத்துக்களால் சுனந்தா என்று பொறிக்கப்பட்டிருக்க ஹோ என்று ஆரவாரம் கிளம்பியது. அழகிய கொழுக் முழுக் பட்டுவை அனைவரும் மாற்றி மாற்றி கொஞ்சி அவளுக்கு சுனந்தா என்று பெயரிட்டு மகிழ்ந்தனர்.
சுரேனுக்கு மனைவி இந்த பெயரை தெரிவு செய்ததில் அவ்வளவு நிறைவு. இருவரும் மனதாலும் உணர்வாலும் இணைத்ததன் அடையாளமே பட்டு. அவளுக்கு அவர்கள் இருவரின் பெயரையும் இணைத்து சுரேனின் சூவையும் நந்தினியின் நந்துவையும் சேர்த்து சுனந்தா என்று வைத்த அவளின் காதலை அன்று கொண்டாடி தீர்க்கும் முடிவில் சகுந்தலாவிடம் சுனந்தாவை ஒப்படைத்து அவர்களை அன்னையோடு அண்ணாநகர் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு நரேன் மீனாட்சி முதலிரவுக்கு ஏற்பாடுகளை கவனித்தபடி தங்களுக்கும் தங்கள் அறையை தயார் செய்தான். அவனின் ஏற்பாடு பற்றி தெரியாத நந்தினி மீனாட்சியை கிண்டல் செய்து அவர்களுக்கான அறைக்குள் அனுப்பிவிட்டு, எங்க இந்தரம்மா, அப்பா வினோ அத்தை யாரையுமே காணோம், பட்டுவையும் காணோம் என்று வர அவளை பூங்குவியலாக கைகளில் அள்ளியவன் அவர்களின் அறைக்கு தூக்கிச் செல்ல அவன் கழுத்தை வாகாக வளைத்து பிடித்துக் கொண்டவள், ஓ ஐயாவுக்கு பொண்ணை தாண்டி இன்னைக்கு நானும் கண்ணு தெரிஞ்சிட்டேன் போல இருக்கே என்றவனை கேலி செய்ய அவளை பஞ்சனையில் விட்டவன் அவனுக்கு பிடித்த அவள் தாடை மச்சத்தில் முத்தமிட்டு அவளின் மடியை தனது மஞ்சமாக்கி அதில் தலை சாய்த்தான். குழந்தைய வச்சுட்டு நீ உடம்பாலையும் தூக்கம் இல்லாமலும் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியும் ஏதோ, அதான் நான் பட்டுவை வச்சுட்டா நீ ரெஸ்ட் எடுப்பேன்னு அவளை நான் வச்சுப்பேன் என்று விளக்கியபடி அவளின் வெற்றிலையில் விரல்கள் கொண்டு கோலமிட்டு அவளை சிலிர்க்க வைத்தான். என்னாச்சு இன்னைக்கு என்று சிரித்தபடி கணவனை வினவினாலும் அவளுக்கும் அவனின் அருகாமை தேவையாக இருக்கவே அவனை தன்னோடு அணைத்துக் கொண்டு அவன் நெற்றியில் முத்தமிட்டாள். அவன் லேசாக எழும்பி கட்டிலில் உள்ள பக்க மேஜையின் இழுப்பறையிலிருந்து புல்லாங்குழலை எடுக்க, ஹோம் my, நீங்க எனக்காக வாசிச்சு கேட்டு எவ்வளவு நாளாச்சு? என்னதான் பட்டுவுக்காக நீங்க வாசிச்சாலும் எனக்கு ஏதோ மிஸ் ஆகிற ஃபீல் வரும் தெரியுமா என்று அவன் வாசிப்பை கேட்க தயாரானாள். அவன் குழலில் மென்மையாக ஆரம்பித்து, உனக்காக பிறந்தேனே எனதழகா, பெரியாம இருப்பேனே பகலிரவா, உனக்கு வாக்கப்பட்டு வருஷங்க போனா என்ன, போகாது உன்னோட பாசம், என் உச்சி முத பாதவர என் புருஷன் ஆட்சி, ஊர் தெக்காலதான் நிக்கிற அந்த முத்தாலம்மன் சாட்சி, எனக்காக பிறந்தாயே எனது அழகி, இருப்பேனே மனசெல்லாம் உனை எழுதி என்று வாசித்தவன், நிஜமாவே எனக்காக பிறந்த அழகினி நீதான் ஏதோ, உன்னோட என் வாழ்க்கை இப்படி சந்தோஷத்தோட இருக்கும்னு நான் கற்பனை கூட பண்ணதில்ல தெரியுமா என்று அவள் கன்னத்தில் அழுத்தமாக முத்தமிட்டான். நீங்க வாசிச்ச பாட்டுல கடைசி வரி போல மனசெல்லாம் உங்களை நானும் எழுதிதான் வச்சிருக்கேன் இந்தர். ஒரு ரசிகையா உங்களை தள்ளி நின்னு பார்த்த எனக்கு உங்க கை கோர்த்து இப்படி அன்பும் காதலுமா அமுதமா ஒரு வாழ்க்கை கிடைச்சதும் அதுக்கு அழகான சாட்சியா நம்ம பட்டுக்குட்டி கிடைச்சதும் கடவுள் மாதிரி இருக்கு. கடவுளுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் தீராது என்று அவன் மார்பில் சாய்ந்து கொண்டாள். அவளை மனம் முழுவதும் எழுதி வைத்த அவனும் அவளை தன்னோடு அணைத்து இனியும் தொடரும் அவர்கள் வாழ்க்கை பயணத்தை இனிதே நடத்த நாமும் வேண்டிக் கொண்டு விடை பெறுவோம். சுபம்.
இந்த கதை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு கதையில் உங்களை சந்திக்கிறோம்.